ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பிரியாணி பண்ணலாம். ஓகே, அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. இது ஆல்ரெடி நான் போட்டுட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ வந்து வெங்காயம் போட்டு முடித்தோடனே சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அந்த சின்ன வெங்காயத்தை வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டு அப்படியே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வேக வைங்க. ஸ்டவ்வை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம், மீடியமாக வைங்க. அது வந்து கருகக்கூடாது, சரிங்களா? அது வேகட்டும். நம்ம வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள். உங்களுக்கு எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் போட்டால், உங்களுக்கு எது தேவையோ அந்த அளவு நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம மிளகாத்தூள் போட்டோடனே அந்த வெங்காயம் போட்டோம் இல்லையா, அந்த வெங்காயத்தோட கலர் அப்படியே ரெட் கலராக ஆகணுங்க. ஓகேங்களா? பாருங்கள், கலர் பாருங்கள், அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. ஒயிட் கலராக இருந்தது ரெட் கலராக இருக்குது. நல்லா பாருங்கள் கொதிக்குது. நல்லா வேகணும். மிளகாத்தூள் போட்டும் நல்லா வேக வைங்க. ஓகேவா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, வாவ் சூப்பராக இருக்கே அப்படின்னு. சரிங்களா? பாருங்கள், அது நல்லா வெந்த உடனே நம்ம வந்து பச்சை மிளகா இருக்குல்ல, பச்சை மிளகா வேணுங்கிற ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா அந்த பச்சை மிளகா மேலே அப்படியே உடச்சி விடுங்க. ஓகேங்களா? நல்லா மறுபடியும் இது வேகட்டும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் பூண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த பூண்டை அரைச்சி சேர்த்துக்கலாம்.
பூண்டு அரைச்சி சேர்த்து விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதை அப்படியே கலக்க கலக்கவே நல்லா ஸ்மெல் வரும். ஓகேங்களா? நல்லாயிருக்கும். நல்லா பூண்டு ஸ்மெல் வரும். பாருங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் பத்தலை. சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றணும் இல்லையா, அந்த எண்ணெய் வந்து பத்தலை. அதனால் மறுபடியும் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இப்போ நமக்கு தெரியும் இல்லையா எண்ணெயில் இது வேகுது அப்படின்னு, அந்த மாதிரி இருந்தால் நீங்களும் ஊற்றுங்க. அப்படி இல்லாட்டின்னா ஊற்றிருக்கேன் நான். அடுத்தது இஞ்சி, இஞ்சியும் அரைச்சி சேர்த்திக்கோங்க. இஞ்சி அரைச்சி போட்டாச்சு. நம்ம மீதி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து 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 வருது. ஓகேங்களா? அடுப்பை ரொம்ப ஸ்பீடில் வைக்கக்கூடாது, கருகிரும். மீடியமாக வச்சு இதெல்லாம் பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நல்லா அந்த மசாலா வந்து நல்லா பிடிக்கணும். மசாலா கெட்டியாக இருந்து இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயில் பாருங்கள், நல்லா வேகுது. இந்த மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? நல்லா அந்த எண்ணெயிலேயே வேக வைங்க. மீடியமில் வச்சு அந்த எண்ணெயில் வேக வச்சிட்ருக்கும்போது நம்ம ஒரு தக்க மூணு தேவையான அளவு தக்காளி எடுத்துகிட்டு, நான் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு மூணு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் போட்டுட்ருக்கேன். இதுவும் அப்படியே எண்ணெயில் நல்லா வேகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். அந்த எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், அடுத்தது புதினாவை ஒரு ரெண்டு தழை போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள்.
மசாலா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கரெக்டாக வரணும். ஓகேங்களா? கரெக்டாக பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளுங்க நம்ம பிரியாணி. செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், நல்லா எண்ணெயில் வந்து வேகட்டும். ஒரு நாள் இது செஞ்சு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது நானாக செஞ்ச இவ்வளோ டேஸ்ட்டான பிரியாணி அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஓகேவா? பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி கொத்தமல்லி தலையை போட்டாச்சு. இது நல்லா நம்ம இந்த மசாலா கெட்டியாக இருக்குல்ல, அது கூட நல்லா நம்ம பெரட்டிக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா பெரட்டிட்டு பட்டை கிராம்பு பொடி, சரிங்களா? இது இதுதான் சீக்ரெட்டு. பட்டை கிராம்பு பொடியை போடணும். பட்டை கிராம்பு பொடி போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச கறியை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா ஃபுல்லாக எண்ணெயிலேயே நல்லா வெந்துருச்சு. ஓகேங்களா? நல்லா நம்ம கலரி விட்டு விட்டு நல்லா வெந்துருச்சு. அந்த சமயத்தில் தான் நம்ம அந்த சீக்ரெட் பொடி சொன்னேன்ல, அந்த பொடியை நம்ம போட்டுட்டு அது முடித்த உடனேயே கறியை நம்ம வேக வச்சிருக்கிற கறியை எடுத்துகிட்டு நம்ம போட்டுட்டோம். கறியை போட்ட உடனே நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அந்த மசாலா நம்ம போட்ட ஃபுல் மசாலாவும் அந்த கறியில் நல்லா வேகணும், நல்லா பிடிக்கணும். அந்த கறியும் மசாலாவும் தனியாக இருக்குது அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு அந்த கறி கூட நம்ம அட்டாச் பண்ணணும். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த கறி தண்ணி கறி வேக வச்சோம் இல்லையா, அந்த வேக வச்ச தண்ணியவே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வைக்கிற மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எலுமிச்சப்பழம், ஒரு எலுமிச்சப்பழம் சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலுமிச்சப்பழம் சாறு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வேகட்டும். அப்புறம் நம்ம தட்டை போட்டு மூடி வச்சுருந்ததை எடுத்துட்டு தயிர் கொஞ்சம் ஒரு அரை டீ அரை அரை கிளாஸ் தயிர் ஊற்றியாச்சு. பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து அரிசி போடணும், பிரியாணி அரிசி போடணும். பார்த்திங்களா, அந்த தண்ணியில் பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய், தக்காளி, நம்ம ஃபஸ்ட்டு என்னெல்லாம் நம்ம போட்டோமோ அதெல்லாம் அப்படியே மேலாக இருக்கும். கலர் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கும் நம்ம கலர் பொடி கூட போடலை. இதுதான் ஒரிஜினல் பிரியாணி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்ம அரிசி போட்டுட்ருக்கும் போதே அதோட கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் அரிசி போடும் போதேங்க உங்கள் வீடே மணம் மணக்கும். வீடு மணம் மணக்கிறதுக்கு நான் கேரண்டிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இப்போ வந்து மூடி வச்சிடலாம். பாருங்கள், மூடி வச்சோடனே அரிசி வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து பயந்துடக்கூடாது, ஓகேங்களா? இது வந்து நல்லா வேகட்டும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அடி இருக்கிறதெல்லாம் மேலே கொண்டு வரணும், சரிங்களா? மேலே கொண்டு வந்து நம்ம மூடி வச்சுட்டு நம்ம இப்போ இதான் மெயினானது தம் போட போகிறோம். தம்முக்கு வந்து கீழே வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு அது மேலே பிரியாணி கல்லை வச்சுக்கணும். பாருங்கள், இதுதான் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.